வணக்கம் எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நாலரை செண்டு நாலரை செண்டு டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குதுங்க பாருங்கள் இதுதானுங்க கிழக்கு பார்த்த சைட்டை வந்துடும் உங்களுக்கு ரோடு பேசிங்களா அப்படியே இருக்குதுங்க நாலரை செண்டு கிழக்கு பார்த்த சைட்டுங்க சொல்லும் விலை ரெண்டே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க செண்டு அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையத்தில் இருக்குதுங்க இந்த பூமி இந்த சைட்டு இந்த சைட்டு வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க ரோடு ஃபேஸு முப்பது அடி ஃபிட்டுங்க ரோடு பேஸு முப்பது அடி ரோடு பேஸுங்க நல்லா ஆடப்பெல்லாம் ரோடு பேஸ் இருக்குது மெயின் ரோடு பாருங்க அதுதானுங்க மெயின் ரோடு நல்லா அருமையான இடமுங்க வாங்கி வீடு கட்டி நல்லா ஜம்முன்னு வச்சுக்கலாம் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க நான் போகிற வீடியோ எப்பப்போ வரும் ஹைட்டு நல்லா இருக்குதுங்க பூமி செம்மன் பூமிங்க நல்லா நீட்டாக இருக்குது இந்த ப்ராபர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சென்று சொல்கிறாங்க பார்ட்டி டிடிசிபி அப்ரூவ்டோட இருக்குதுங்க நெகாசியபிள் ஆகுங்க வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள் நன்றி